அத்தியாயம் நாற்பது, வாக்குவாதம். வானத்தில் தெரியக்கூடிய அந்த பால் நிலா அந்த இரவை பகலாக்கி கொண்டிருந்தது. நிலவின் ஒளியில வராக நதியில பயணம் செஞ்சிட்டு இருந்த அந்த படகுகள் எல்லாம் அக்கறைய அடைஞ்சிருச்சு. கரை சேர்ற வரைக்கும் மாமல்லர் ஒரு வார்த்தை கூட பேசல. அவருடைய காதல் பூர்த்தி அடைந்த ஒரு திருப்தி அவருக்கு உள்ள. அதனால அவருடைய உள்ளம் இன்னமும் கனவு லோகத்திலேயே சஞ்சரிச்சிட்டு இருக்கு. யுத்தம் முடிஞ்ச பிறகு, வாதாபியின் அரக்கர் படையை அழிச்ச பிறகு வெற்றி மாலை சூடி காஞ்சியில அவரும் சிவகாமியும் ஆனந்தமா கழிக்க போற நாட்களை நினைச்சு நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. படகு தடார்னு கரையில மோதி நிக்குது. அப்புறம்தான் மாமல்லர் சுய நினைவுக்கே வாராரு. அந்த வராக நதி கரையை பாக்குறாரு. அந்த கரையில ரிஷப கொடி இருக்குது. அதை சுத்தி நிறைய படை வீரர்கள் இருக்கிறாங்க. தான் கூட வந்தவங்கள பெரும்பான்மையானோர் அங்க இருக்கிறத பாக்குறாரு. அவருக்கு ஒரே சந்தோஷம். அப்பாடி, கடவுளோட கிருபையில எல்லாரும் நல்லா இருக்காங்க அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. மாமல்லருக்கு கண்ணபிரானோட ஞாபகம் வருது. கண்ணபிரான படை வீரர்கள்ல தேடுறாரு. கண்ணபிரான காணோம். உடனே மாமல்லர் தளபதி பரஞ்சோதியை கூப்பிட்டு கேட்கிறாரு, தளபதி, கண்ணபிரான் எங்க? அவன் உங்க கூட வரணும்னு சொல்லலையா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே தளபதி சொல்றாரு, சொல்லாமல் இருப்பானா, தானும் வருவேன்னு பிடிவாதம் பிடிச்சான். நான் தான் இல்ல, நீ இங்கேயே இரு, குதிரைகளுக்கு தீனிய போட்டு கவனின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆறுகாத தூரம் ஒரே மூச்சுல நாம போகணும் இல்லையா அப்படின்னு தளபதி பரஞ்சோதி சொல்றாரு. ரெண்டு பேரும் பல்லவ படைக்கு அருகில போன உடனே வழக்கம் போல பல்லவ படை வீரர்கள் மாமல்லரை வாழ்த்தி கோஷம் போடுறாங்க. அதே நேரம் அந்த அணி வகுப்புல இருந்து ஒரு வீரன் முன்னாடி வாரான். உடனே பரஞ்சோதி அந்த வீரனை பார்த்து கேட்கிறான், வரதுங்கா, என்ன செய்தி அப்படின்னு. உடனே அந்த வீரன் பதில் சொல்றான், நீங்க இங்கேருந்து போன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ரெண்டு வீரர்கள் குதிரை மேல வந்தாங்க. அவங்க ரதத்தோட கண்ணபிரானையும் பத்து போர் வீரர்களையும் அழைச்சிட்டு போயிட்டாங்கிறான். என்ன, கண்ணபிரானை அழைச்சிட்டு போனாங்களா அப்படின்னு படபடப்பா பரஞ்சோதி கேட்கிறாரு. ஆம் தளபதி, அவசர காரியம் காஞ்சிக்கு போகணும்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறான். அந்த வீரர்கள் யார் தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்கிறாரு பரஞ்சோதி. வரதுங்கன் அப்படி கொஞ்ச நேரம் தயங்கி நின்னுட்டு சொல்றான், தூதுவர்கள்ல ஒருத்தர் தன்னோட பேர் வஜ்ரபாகுன்னு சொன்னாரு. இன்னொருத்தர் வந்து ஒற்றர் படை தலைவன் சத்ருக்னன். அவங்க சிங்க இலச்சினை காட்டினதுனால கண்ணபிரானையும் பத்து வீரர்களையும் அனுப்ப வேண்டியதாயிருச்சு. அவங்க தளபதிக்கு கொடுத்த விடைவேல் விடுகு அப்படின்னு சொல்லி தளபதிக்கு ஒரு ஓலையை கொடுக்கறாரு வரதுங்கன். வஜ்ரபாகுன்னு சொன்ன உடனே பரஞ்சோதியும் மாமல்லரும் ஒருத்தரை ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. வந்தவர் சக்கரவர்த்தி தான்னு ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சு போச்சு. பரஞ்சோதி அவசரமா அந்த ஓலையை வாங்கி நிலா வெளிச்சத்துல படிக்கிறாரு. அதுல என்ன எழுதியிருக்குன்னா, தளபதி பரஞ்சோதிக்கு மகேந்திர பல்லவர் எழுதுவது, நான் சௌக்கியம். துர்விநீதன் மழவராய கோட்டையில் சிறையில் இருக்கிறான். வாதாபி பட திருப்பதியை தாண்டியாச்சு. அதனால மாமல்லனை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு கணம் கூட வழியில நிக்காம காஞ்சிக்கு வந்து சேருங்க.
மாமல்லன் வருவதற்கு மறுத்தால் இந்த கட்டளையை காட்டி அவனை சிறைப்படுத்தி கொண்டு வரவும் அப்படின்னு எழுதியிருக்கு. அதுக்கு கீழே விடைவேல் முத்திரை இருக்கு. அதுக்கும் கீழே ஒரு வரி எழுதியிருக்காப்ல. ஒருவேளை நீங்க வர்றதுக்குள்ள கோட்டை கதவை சாத்திட்டாங்கன்னா புத்த பகவானை தியானிக்கவும் அப்படின்னு அதுல எழுதியிருக்கு. அந்த ஓலையை படிச்சு முடிச்ச பரஞ்சோதி மாமல்லர் கிட்ட அந்த ஓலையை கொடுக்குறாரு. மாமல்லர் அந்த ஓலையை வாங்கி படிச்சுட்டு பரஞ்சோதியை பாக்குறாரு. பல்லவகுமாரா, தொந்தரவு கொடுக்காமல் உடனே கிளம்புகிறீர்களா, இல்லை உங்களை சிறைப்படுத்த கட்டளையிடட்டுமா அப்படின்னு தளபதி பரஞ்சோதி ரொம்ப வேடிக்கையா கேட்கிறார். ஓலையை படிச்சதுல இருந்தே மாமல்லர் ரொம்ப கோபமா இருக்கிறார். உடனே அவர் தளபதி கிட்ட சொல்றாரு, ஆம் தளபதி, என்னை சிறைப்படுத்தியே கொண்டு போங்க. படையெடுத்து வரும் பகைவர்களுக்கு பயந்து கோட்டைக்குள் ஒளிந்து கொள்ளும் நாட்டுல சிறையாளியா இருக்கிறதே சிறப்பு அப்படின்னு சொல்ற மாமல்லர் தான் கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய நகைகள், கையில் வைத்திருக்கக்கூடிய வாள், இதையெல்லாம் தூக்கி தூர தூக்கி வீசுறாரு. இதை பாக்குற பரஞ்சோதிக்கு ரொம்ப கோபம் வந்துருது. உடனே பரஞ்சோதியும் என்ன பண்றாரு, தான் கையில இருக்கிற வாளை தூக்கி தூர தூக்கி வீசிட்டு மாமல்லரை பார்த்து சொல்றாரு, எனக்கும் இந்த தளபதி பதவி வேண்டாம். தன்னை நம்பி வந்த படை வீரர்களை நட்டாத்துல விட்டுட்டு ஒரு நாட்டியக்கார பெண்ணின் காதலுக்காக ஓடும் குமார சக்கரவர்த்திக்கு கீழே தளபதியா இருக்கிறத விட ஓம் நமோ பார்வதி பதையே ஹரஹர மகாதேவான்னு பஜனை பண்ணி ஊர் ஊரா போகலாம். நான் கிளம்புறேன் சாமி, நீங்களாச்சும் உங்க படை வீரர்களாச்சு, எப்படியும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு பரஞ்சோதி கிளம்பிடுறாப்ல. இதை பாக்குற மாமல்லர் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாருன்னு தான் சொல்லணும். உடனே அவர் தளபதியை கூப்பிட்டு சொல்றாரு, தளபதி கிளம்புங்க போவோம், நமக்குள்ள சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு இது நேரம் இல்லை. காஞ்சி மாநகர பகைவர்கள் நெருங்கிட்டாங்க, அவங்கள தடுத்து நிறுத்தாம போனோம்னா நீங்களும் நானும் கையில வாளும் வேலும் வில்லும் வச்சிருக்கிறதுல அர்த்தமே இல்லை. என் தந்தையிடம் கோட்டை கதவுகளை சாத்தக்கூடாதுன்னு, காஞ்சிக்கு வெளியே பகைவர்கள் கூட சண்டை நடத்தியே தீரணும்னு கேட்க போறேன், நீங்க எனக்கு ஆதரவா நிப்பீங்கல்ல அப்படிங்கிறாரு மாமல்லர். பரஞ்சோதி ஒரு கணம் யோசிச்சுட்டு மாமல்லர் கிட்ட சொல்றாரு, ஐயா, மகேந்திர பல்லவர் உங்களை பெத்தெடுத்த அப்பா, அவர்கிட்ட உரிமையோட சண்டை போடவும் எதையும் கேட்கவும் உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பல்லவேந்திரர் என்னோட தந்தை, சக்கரவர்த்தி, சேனாதிபதி மட்டுமல்ல, அவர்தான் என் கடவுள். என் கடவுளோட விருப்பம் எதுவோ அதுதான் என்னோட விருப்பம். அதுக்கு மாறா என்னால எதையும் யோசிக்கவும் முடியாது, சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாது, செய்யவும் மாட்டேன். ஆனா நீங்க உங்க அப்பாவோட கட்டளையை பெற்று பகைவர்களோட போராட செல்லக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு ஒரு அடி முன்னால நான் தான் நிற்பேன். என் உடம்புல உயிர் உள்ள வரைக்கும் இந்த வார்த்தையை நான் மீற மாட்டேன் அப்படிங்கிறாரு நம்ம தளபதி பரஞ்சோதி. சமாதானமாயிட்ட நண்பர்கள் ரெண்டு பேரும் தயாரா இருந்த குதிரையில ஏறி காஞ்சி மாநகர் நோக்கி போறாங்க.